அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 14ஆம் தேதி நடைபெறக்கூடிய சூரிய பெயர்ச்சியின் காரணமாக மீனராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டத்தை வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலைக்கு சேருவதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். கூட்டு தொழிலில் அதிக ஆதாயத்தை நீங்கள் அடைவீங்க. இருப்பினும் விட்டு கொடுத்து போவதன் மூலமாக பலதரப்பட்ட பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். எதுலேயுமே உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தோடு செயல்பட பாருங்க. வெளியூர் பயணங்களால் தொழிலுக்கு தேவையான நன்மையை பெறுவீங்க. பணப்பற்றாக்குறைய களைவீங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்து நிம்மதி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தூரதேச பயணங்கள் மூலமாக புதிய ஆர்டர்களை பெற்று தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அரசு பணியாளர்கள் சம்பள உயர்வு பெறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகளை ஒழித்து விடுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். விரும்பிய பெண்ணின் அன்பை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. எல்லா விதமான குடும்ப தேவைகளையும் பூர்த்தி செய்து விடுவீங்க. பெரிய மனிதர்களின் ஆதரவால சிக்கலான விஷயங்களையும் கடந்து சென்றுடுவீங்க. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு தேவையற்ற நெருக்கடிகளை தவிர்த்து கொள்ளுங்க. இரத்த அழுத்தத்தை குறைக்க இயற்கை உணவுகளை உட்கொள்வது அவசியமாகிறது. நெருக்கடியிலும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காண்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழிலில் அதிகமான முதலீடு தற்போதைக்கு செய்ய வேண்டாம். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. பொருளாதார நிலையில ஏற்ற இறக்கத்தை காண வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். போட்டிகளை சமாளிக்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். வெளியூர்களில் இருந்து வர வேண்டிய செய்திகள் தாமதமாக வந்து சேரும். புரியாமல் பேசி காதலியின் அன்பை இழக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் குடும்பத்தில் உங்களுடைய கருத்துக்களை எக்காரணத்தை கொண்டும் திணிக்க வேண்டாம். பிள்ளைகளின் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. வெளியூர் பயணத்தின் போது உணவு விஷயத்துல கட்டுப்பாட்டை இழக்க வேண்டாம். வேலையிடத்துல மற்றவர்கள் விஷயத்துல தலையிடவும் வேண்டாம். வியாபாரத்துல ஏற்ற இறக்கமான சூழ்நிலையால பற்றாக்குறை ஏற்பட்டு தடுமாற்றம் உருவாகலாம். அதே சமயம் தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். தக்க சமயத்துல நண்பர்களின் உதவியை நீங்க பெறுவீங்க. கட்டிட தொழிலாளர்கள், எலக்ட்ரிஷியன்கள், சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்க பெறும். வெளிநாட்டில் இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஏற்பாடு செய்வீங்க. பிள்ளைகள் கல்வித்திறனால பெருமை அடைவாங்க. கால நேரம் பார்க்காமல் வேலை செய்து கடனை அடைத்து விடுவீங்க. தொழிலுக்கு தேவையான உபகரணங்களை வாங்குவீங்க. வேலை இடங்களில் இருந்த பிரச்சனைகளை களைத்து விடுவீங்க. போட்டி பந்தயங்களில் நல்ல லாபம் பெற முடியும். கடல் கடந்து வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. காதலிக்காக தங்க நகை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிச்சிடுவீங்க. மனதை அழித்து கொண்டிருந்த கவலை நீங்க பெறும். வேலையிடங்களில் சுமூகமான நிலை உருவாக செய்யும்.